மேச ராசிக்காரர்கள் இந்த ராசிக்காரர்களை திருமணம் செய்யக்கூடாது. மேச ராசிக்காரவங்க எந்த ராசிக்காரவங்களை திருமணம் செய்யலாம், செய்யக்கூடாது, அப்படி செய்யக்கூடாத ராசிகளை திருமணம் செய்தால் என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம முழுமையாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. Welcome to Astro Abhi channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மேச ராசி திருமண பொருந்தும் நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துட்டா, மேச ராசியில திருமண பிறந்தவங்க பொதுவாகவே திருமண பொருத்தங்கள் பார்க்கும்போது எந்த நட்சத்திரத்துல திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு ஜோதிடர் கணித்திருப்பாங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பொருந்தாத நட்சத்திரங்களை தெளிவா பார்க்கலாம் வாங்க. அஸ்வினி பொருந்தாத நட்சத்திரங்க. அஸ்வினி அப்படிங்கிறது கேது பகவானோட நட்சத்திரம். அதனால அவங்களோட பகை கிரகங்கள் சூரியன், சந்திரன். இந்த கிரகங்களை அதிபதியா கொண்ட நட்சத்திரங்கள் உள்ளவங்க திருமணம் செய்யக்கூடாது. அதோடு கேதுவ அதிபதியா கொண்ட ஜாதகத்தை உடையவங்களையும் திருமணம் செய்யக்கூடாது. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த ஆண் மற்றும் பெண்களை அஸ்வினி நட்சத்திரத்தை உடையவர்கள் திருமணம் செய்யக்கூடாது. அஸ்வினி நட்சத்திரம் பொருந்தும் நட்சத்திரம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்த ஆண் பரணி, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூரம் இந்த மாதிரி நட்சத்திரத்துல உள்ள பெண்களை திருமணம் செய்து கொள்ளலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த பெண் பரணி, திருவாதிரை, பூசம், பூராடம், திருவோணம், சதயம் இந்த ராசியில உள்ள ஆண்களை மட்டும்தான் திருமணம் செய்து கொள்ளணும். பரணி பொருந்தாத நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரணி நட்சத்திரமானது சுக்கிர பகவான நட்சத்திர அதிபதியாரா கொண்டிருக்கு. சுக்கிர நட்சத்திரத்தை உடையவங்களுக்கு சூரியன், சந்திரன், சுக்கிரன் இந்த மாதிரி நட்சத்திரத்தை அதிபதியா கொண்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லப்படுதுங்க. பரணி நட்சத்திரத்தோட பொருந்தும் நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, பரணி நட்சத்திரத்துல பிறந்த ஆண் ரோகிணி, சுவாதி, உத்திராடம் 2, 3, 4 பாதம், திருவோணம், அஸ்வனி போன்ற நட்சத்திரத்துல பிறந்த பெண்களை திருமணம் செய்வது நல்லதுங்க. இதுவே பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண் பார்த்தீங்கன்னா புனர்பூசம், உத்திராடம், ரேவதி, அஸ்வனி போன்ற நட்சத்திரங்கள்ல பிறந்த ஆண்களை திருமணம் செய்து கொள்வது நல்லதுங்க.
கார்த்திகை பொருந்தாத நட்சத்திரம் அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட அதிபதி சூரியன். சூரியனோட பகை கிரகமான சுக்கிரன் சனியை அதிபதியாக கொண்ட நட்சத்திரத்தை கொண்டவங்களை திருமணம் செய்து கொள்ள கூடாதுங்க. கார்த்திகை நட்சத்திரம் பொருந்தும் நட்சத்திரம் அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த ஆண் வந்து சித்திரை 3, 4 பாதம், அவிட்டம் 1, 2 பாதம், இந்த மாதிரி நட்சத்திரத்துல பிறந்த பெண்ணை மட்டும் திருமணம் செய்து கொள்வது நல்லதுங்க. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த பெண் வந்து சதயம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களை திருமணம் செய்து கொள்வது நல்லதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க.